சத்குருவே சரணம். இப்போது விபத்து, ஆத்மா இதெல்லாம் பார்த்துட்டோம். தற்கொலை செய்து கொண்ட ஆத்மா என்ன ஆகும்? ஒரு வீட்டில் ஒரு மனம் உடைஞ்சி ஏதோ ஒரு காரணத்தினால தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அப்படி தற்கொலை செய்து கொண்ட அந்த ஆணோ பெண்ணோ அந்த ஆத்மா என்னவாகும்? நீங்கள் புகைப்படத்தை வச்சு நிறைய சாப்பாடு போட்டு படைக்கிறீங்க, அதெல்லாம் அது ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் அது துடி துடித்து இறந்தது, அதற்கு கொடுக்கப்பட்ட விதியின் காலம் இருக்குது. இதை நம்மளுடைய புராணங்கள், தர்மசாஸ்திரங்கள், கருட புராணம் எல்லாம் தெளிவாக சொல்லுது. அந்த விதியின் காலம் வரை அது இந்த பூமியிலே அழகையாக, பேயாக, பிரேத ஜென்மமாக அலைந்து கொண்டே இருக்கும். அப்போது அது நம்ம இறந்துட்டோம், இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நமக்கு ஒத்து செய்ய வேண்டிய அந்த மோட்சம் செய்யவில்லையே என்று உங்களுக்கு நிறைய சாபத்தை கொடுத்துட்டு உங்களை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். உங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காது, உங்களுக்கு நிம்மதி போயிடும். என்ன காரணம்னா அது ஒவ்வொரு நிமிடமும் உங்களை சுற்றி வந்து கொண்டே இருக்குது. அதனால் நம்ம முன்னோர்கள் செய்த சித்தர்கள் சொன்ன விஷயம்தான் இது மாதிரி தற்கொலை செய்து கொண்டால், துர்மரணங்கள் நடந்தால் அவைகளுக்கு செய்ய வேண்டிய அந்த மோட்ச சாந்தின்னு இருக்குது. அது ஒரு புண்ணிய நதியில் அவர்களுடைய புகைப்படத்தை வச்சு அதற்கு செய்ய வேண்டிய பல விதங்கள் இருக்குது. அது ஒரு பெரிய பூஜைகள். அந்த பூஜைகள் செய்து அந்த ஆத்மாவை எடுத்து அந்த புண்ணிய தீர்த்தத்தில் விட்டு அதுக்கு மோட்ச தீபம் கொடுத்துட்டிங்கன்னா அந்த ஆத்மா பரிசுத்தமாகி அது போக வேண்டிய புவர்லோகத்துக்கு போயிடும். இறந்தவர்கள் போய் நிம்மதியாக இருக்கக்கூடிய உலகம் புவர்லோகம், பித்திருக்கள் உலகத்துக்கு அது போயிடும். அதன் பிறகு தினம்தோறும் அது உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்து கொண்டே இருக்கும். ஆக உங்கள் வீட்டில் தற்கொலை செய்து கொண்ட அந்த புண்ணிய ஆத்மாக்கள் உண்மையிலே புண்ணியம் அடையணும், மோட்சம் அடையணும், அவங்க இறந்த பிறகு கூட நல்லா இருக்கணும், வாழும்போது அவங்க நல்லா இருக்கணும்னு நீங்கள் எல்லாம் விரும்புகிறீங்க. இறந்த பிறகு கூட அவங்க நல்லா இருக்கணும்னு நினைத்தால் அவர்களுக்கு மோட்ச சாந்தி என்கின்ற இந்த புண்ணிய தீர்த்தத்திலே அவர்களுடைய புகைப்படம் வைத்து செய்ய வேண்டிய பரிகாரங்களை செய்து அந்த புண்ணிய தீர்த்தத்தில் விட்டு அவர்களுக்கு மோட்சத்தை கொடுங்கள். அவங்க உங்கள் வீட்டில் மோட்சம் கிடைச்ச பிறகு உங்கள் வீட்டிலேயே உங்களுக்கு குழந்தைகளாக பிறப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு தர்மசாஸ்திரம் கருட புராணம் சொல்லுது. சரிங்களா? உங்களோட இருந்தவர்கள் தற்கொலை செய்து கொண்டால் அவர்களுக்கு மோட்ச சாந்தி கொடுங்கள். அதுதான் நம்மளுடைய உண்மையான அவங்க மீது வச்சிருக்கக்கூடிய அன்பு பாசம். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.